பல்வேறு விருதுகள் பெற்றிருந்தாலும் இந்திய அரசு ஏற்கனவே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் மூன்றாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருது கொடுத்திருந்தாலும் கூட அவருடைய சேவைகளை பாராட்டும் விதத்தில் இந்தியாவுடைய கணினி கல்வியினுடைய புரட்சி நாயகனாக அவர் இருக்கிற காரணத்தினாலும் உலகளவில் கொடைவள்ளலாக இருக்கிற காரணத்தாலும் ஆன்மீகத்தில் கோயில் நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு இருநூத்தி ஆறு கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்த இது போன்ற சேவைகளுக்கு காரணமாக தமிழ்நாடு அரசு ஐயா சிவநாடார் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். குறிப்பாக சட்டசபையில இந்த இருவருக்கும் பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் மத்திய அரசிடம் இந்த கோரிக்கையை கொண்டு சென்று ஐயா தாணுலிங்க நாடார் அவர்களுக்கும் ஐயா சிவநாடார் அவர்களுக்கும் பாரத ரத்னா வழங்க பரிந்துரை செய்ய வேண்டும். பாரத ரத்னா விருதை பெறுவதற்கு இரண்டு பேரும் தகுதியான தலை சிறந்த தமிழர்கள் அப்படிங்கிற அடிப்படையில ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எங்களுடைய கோரிக்கையை மத்திய மாநில அரசு கொண்டு சென்று அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்கணும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தானி தாணுலிங்க நாடார் அவர்கள் வந்து அந்த காலகட்டத்துல மதத்தின் அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா மதத்துக்கு எதிராக இருந்தாரு. அவருக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க. அது நிறைய வாட்டி அவர் சிறைக்கும் போயிருக்காரு.
இல்ல, ஐயா வந்து இந்து முன்னணியுடைய முதல் தலைவராக இருந்திருக்காரு. இந்து மக்களோட அதை சொல்றேன், இந்து மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் பல்வேறு விஷயங்களுக்காக அவர் போராடி இருக்கிறார்.
கிறிஸ்தவனால தான்.
அந்த அடிப்படையில் அவர் சிறைக்கு சென்றிருக்காரு. அவர் எந்த மதத்திற்கும் எதிரானவர் கிடையாது. அதே சமயத்துல இந்து மக்கள் மீது அவர் வந்து ஒரு தீராத பற்றும் பாசம் இருந்த காரணத்தினால இந்துக்களுக்காக அவர் போராடினார். அந்த போராடுறதுக்கு போராடுறது அதெல்லாம் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மண்டைக்காட்டு கலவரத்தில் அவருடைய செயல்பாடுகள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
சார், இப்ப இந்த தமிழ் தமிழ்நாடு நாடார் சங்கம் வந்து ஆரம்பிச்சு, ஏன்னா நாடார் அமைப்புல வந்து எவ்வளவு சங்கங்கள் இருக்கு. இப்போ நீங்க ஆரம்பிச்சு இந்த நாடார் சமுதாயத்துக்கு நீங்க அடுத்த கட்டத்துக்கு உயர்த்ததுக்கு என்னென்னலாம் நீங்க முயற்சி?
எங்க சங்கத்தை பொறுத்தளவுக்கு வரலாற்று ரீதியான நாடார் சமுதாயத்தின் மீது உள்ள தாக்குதல்களை நாங்க வந்து ஆதாரப்பூர்வமாக சரி செய்யக்கூடிய விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சமீபத்துல தேசிய தலைவர் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல ஐந்து காட்சிகள் வந்து பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறாக வைக்கப்பட்டிருந்தது. அதை எதிர்த்து நாங்க அறிக்கை கொடுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே சிபிஎஸ்சி போராட்டமா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல வந்து வால்மார்க் நிறுவனம் வந்ததாக இருக்கட்டும், இப்படி நிறைய போராட்டங்களை முன்னெடுத்தது தமிழ்நாடு நாடார் சங்கம். அது இல்லாம இரட்டை ரயில் பாடு வந்து கன்னியாகுமரி வரையும் போடணும்னு சொல்லி நாங்க போராடி இருக்கோம். பொதுவான விஷயங்கள் நிறைய விஷயத்துக்கு போராடி இருக்கோம். நாடார்கள் சங்கமாக இருந்தாலும் தமிழர்கள் தமிழர்கள் நல சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் நாங்க மக்களோடு மக்களாக நின்று போராடக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த வகையில நாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியதுக்கு தான் இந்த அமைப்பு உருவாக்கியிருக்கோம்.
தமிழ்நாடு நாடார் சங்கம் சங்கமாக இருக்குமா இல்ல அடுத்தது அரசியல் கட்சியா மாறதுக்கு வாய்ப்பு எதனா இருக்கா?
அரசியல் கட்சியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அது போக போகதான் தெரியும்.
எப்போதுமே அதிமுகவின் பக்கம் நீங்க வந்து நிறைய குரல் கொடுத்துருக்கீங்க. இந்த தடவை வந்து இப்ப தேர்தலுக்கு என்ன மாதிரியான குரல் கொடுக்குறீங்க?
தேர்தலுக்கு இன்னும் நாள்கள் இருக்கிறது. எங்களை பொறுத்தவரைக்கும் முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது நாடார் சமுதாயத்தினுடைய மக்கள் தொகை அடிப்படையில நாடார்களுக்கு முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்க வேண்டும். அப்படி வழங்கக்கூடிய அரசியல் கட்சிகளை திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, அல்லது எந்த நடிகர் விஜயோட கட்சியா இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் எந்த கட்சி எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்குகிறதோ அந்த கட்சிக்கு நாங்க ஆதரவு கொடுப்போம்.
பார்த்தா திமுகல கனிமொழி அவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன், அந்த மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் இருக்காங்க, அப்பாவும் இருக்காரு.
ம்
அப்படி இருக்கும்போது திமுகவுடைய பக்கம் நீங்க இருக்கலாம்.
அதானே எங்களை பொறுத்தளவுக்கு கனிமொழி வந்து நீங்க எப்படி நாடார்னு சொல்றீங்கன்னு தெரியல. எங்களை பொறுத்தளவுக்கு முப்பத்தி ஆறு தொகுதிகள் நாடார்களுடைய, அதாவது அம்பா கவுன்சில் அறிக்கையின்படி தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய சமுதாயம் நாடார் சமுதாயம். தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஐயாயிரம் ஓட்டுல இருந்து ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல உள்ள சமுதாயம் நாடார் சமுதாயம். அந்த சமுதாயத்துக்குரிய பிரதிநிதித்துவம் பதினஞ்சு முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வர வேண்டும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அப்போ எங்களுக்கு யார் அதிகமா வாய்ப்பு கொடுக்கிறாங்களோ, நாடார்களுக்கு யார் உரிய மரியாதை கொடுக்கிறாங்களோ அவங்கள தான் நாங்க ஆதரிச்சு பிரச்சாரம் பண்றதா இருக்கட்டும், எங்களுக்குள்ள பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்களோ அதை நம்ம செய்ய முடியும். திமுகவுக்கு ஆதரவு அதிமுக ஆதரவுன்றதெல்லாம் கிடையாது.
இப்போ திமுக வந்து இத்தனை ஆண்டு காலமா ஆட்சி அமைச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நிறைய குரல் கொடுத்தாங்க, இந்த மாதிரி வாக்கு வாக்குறுதி, அதுல பனை சம்பந்தப்பட்டதான் கொடுத்தாங்க, ரேஷன் கடையெல்லாம் வழங்கணும்னு. அதுக்கும் நீங்களும் எல்லாம் பண்ணீங்க. அது அது அப்பவே அப்படியே கிடப்புல தானே இருக்கு. ஆட்சி முடியிற காலம் வந்துருச்சு.
அதாவது திமுகவை பொறுத்தளவுக்கு நாடார்களுக்கு எதிராக சில பல செயல்களை செய்துட்டு வராங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலத்துல நாங்க சென்னை மாங்காட்டுல ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடத்தினோம். அந்த நிகழ்ச்சியில வந்து பனை தொழிலாளர்கள் பயன்பெற வேண்டும் அப்படின்றதுக்காக கருப்பட்டியை ரேஷன் கடையில் விற்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சோம். அந்த கோரிக்கையை அவர் உடனடியாக ஏற்றுக்கிட்டு அதை அமல்படுத்தினாரு. திமுக ஆட்சிக்கு வந்த ஒரு சில மாதங்கள்லயே கருப்பட்டியை ரேஷன் கடையில் விற்கிறத வந்து தவிர்த்துட்டாங்க. ஒண்ணு, இன்னைக்கு வந்து தமிழ இந்தியாவில பாராளுமன்றத்துல ஒரு பெரிய கட்சியா இருக்கிறது திமுக. ஆனா திமுகவுல நாடார் சமுதாயத்துக்கு எந்த ஒரு பிரதிநிதித்துவம் இல்லை. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடார் யாருமே திமுக கிடையாது. குறிப்பா ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கூட கிடையாது. போன தேர்தல் ராஜ்யசபா